வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு மிக முக்கியம். கனடாவுக்குள்ள உள்ள வர போறாக்களுக்கு, இல்லாட்டிக்கு இனி அந்த அந்த துறைக்குள்ளால உள்ளுக்க வர போறாக்கள், ஹெல்த் கேர் துறைக்குள்ளால எத்தனை பேரை அள்ளு கொள்ளையாக கொடுத்தெடுத்திருக்கிறோம். இந்த கடைசியாக நவம்பர் 14 ட்ரோ நடந்திருக்கிறது, குலுக்கல் முறை. அதுக்கு என்னென்ன செய்ய வேணும், எப்படி செய்ய வேண்டும் என்றதை நீங்கள் இப்போ இலங்கையில் இருக்கிறார்களோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், வெவ்வேறு உலகத்தில் பரம்பி இருக்கிறார்கள் பார்த்துக்கொள்ளலாம். அல்லது அதுக்குள்ள அப்ளை பண்ண விருப்பமானாக்கள் உங்களுடைய சொந்த பந்தங்களை அப்ளை பண்ணி மாணவர்களை வந்து அப்ளை பண்ண வைக்க வேண்டும், வந்து உழைக்க வேண்டும், தொழிலோடையே உழைக்க வேண்டும், வெரேக்கியே பிஆரோட வரணும், குடும்பத்தோட வரணுமெண்டா இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரி தான் இப்போ இருக்கிற தகுந்த முறை. ஆகவே அது பற்றிய தகவல்கள் எப்போ லாஸ்ட்டாக நடந்தது, எத்தனை பேர் அள்ளு கொள்ளையா எடுத்திருக்கிறோம்ன்றதை இந்த பதிவுக்குள்ளால பார்க்க போகிறோம். பதிவு பிரியோசனமெண்டா நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண வேண்டும். இதனுடைய முழு பதிவும் அடுத்த ட்ரோ எப்போ எப்போ நடக்க போது, என்ன செய்ய வேண்டும், எப்படி தகமைகளை நீங்கள் தீர்மானிக்கணும், எப்படி போய் அதுக்குள்ள கால்குலேட் பண்ணணும் என்ற முழு வீடியோவும் இந்த கீழே இருக்கிற யூடியூப்புக்குள்ள தான் நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம், அப்லோட் பண்ண போகிறோம். ஆகவே இனி இந்த சமூக வலைத்தளங்களுக்குள்ளால நீங்கள் பார்க்குறத விட இனி எல்லாமே யூடியூப் தளம், அதுக்குள்ளே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தயவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு எங்களுடைய வீடியோ முதலாவதாக வந்து நிற்கும். ஆமுறவுகளே, பதிவுக்குள்ளே போவோம். என்ன விஷயம் என்றா, கனடாவினுடைய எக்ஸ்பிரஸ் என்ட்ரி 2025க்குரிய கடைசியான அடுத்த லேட்டஸ்டான ட்ரோ வந்து குழுக்கள் எப்போ தெரிவு நடந்திருக்கிறது என்றால், அதுவும் என்ன இல்லை, நவம்பர் 14ஆம் திகதி நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. அதில் 379வது ரோவாக சுமார் 3500 பேரை இன்வைட் பண்ணியிருக்கிறார்கள் பிஆர் கொடுப்பதற்கு. எந்த துறையில என்று பார்த்தோம்னா ஹெல்த் கேர் துறையிலையும் health care and social workers சம்பந்தமான கேட்டகரியில் வந்து எடுத்திருக்கிறோம். அந்த வகையினரை வந்து தான் எடுத்திருக்கிறோம். சுமார் 3500 பேருக்கும். அதில் இன்னும் ஒரு ஹைலைட்டான விடயம், முன்பு இருந்த சிஆர்எஸ் பாயிண்டை விட குறைத்தெடுத்திருக்கிறார். அது என்ன சிஆர்எஸ் பாயிண்ட், என்ன மாதிரி கல்குலேட் பண்ணுற தெளிவான வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது, எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது, இந்த துறையில் இருக்கிறார்கள் ஹெல்த் கேர் துறைக்குள்ள இருக்கிறார்கள் உங்களோட தகமைகளை எப்படி கட்டியமைக்கிறது என்றெல்லாம் பல வீடியோக்கள் இந்த கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்குள்ளே நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கொள்ளலாம், போய் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கொள்ள வேண்டும். அதை முழுமையாக பார்ப்போம். என்ன விஷயம் என்றால், கனடா அரசாங்கத்தினால் வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வழங்கப்படுவது உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் நாட்டில் இருக்கேக்கே உங்களோட பாயிண்ட்ஸை வந்து உங்களோட கல்வி தகமைகள் அந்த ஃபீல்டில் வந்து கேட்கிற தகமைகள் எல்லாத்தையும் நீங்களே கல்குலேட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி அப்ளை பண்ணிக்கல அவன் பார்த்து அந்த ட்ரோவுக்குள்ளே உங்களையும், அதாவது குழுக்கள் முறை மாதிரி தான் ஆன்லைன் ட்ரோ, அதுக்குள்ளே உங்களோட தகமைகள் எல்லாம் சரியாக இருந்தேண்டா, உங்களோட பேர் அம்பிட்டுதண்டா நீங்கள் தெரிவு செய்யப்படுவீர்கள். உங்களுக்கு மெசேஜ் வரும். நீங்கள் மெசேஜ் வந்தால் அதை வச்சுக்கொண்டு பிஆருக்கு அப்ளை பண்ணிக்கொண்டு பிஆரையும் எடுத்துக்கொண்டு குழந்தைகள் குட்டிகளோட குடும்பத்தோட அல்லது திருமணம் முடித்தால் அல்லது பதிவு திருமணம் முடித்தால் மனைவிகளோடய நீங்கள் இங்கே வந்து செட்டில் ஆகலாம் வேலையோட.
ஏனெண்டா அந்த துறையில் அதிகளவு வேலை இருக்குது பல மாகாணங்களில். சில பேர் ஒரு குறிப்பான மாகாணத்தை மட்டும்தான் பார்க்கறது. மாகாணம் தனியாக இன்வைட் பண்ணும். அது ப்ரொவின்சல் நொமினி ப்ரோக்ராம் PNP. அது இப்போ ஒன்டாரியோ OINP வந்து கொஞ்சம் இடைநிறுத்தி வைத்திருக்கிறது ஒரு சின்ன சிக்கலுக்காக. ஆனால் கனடா முழுவதும் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி நடக்கிறது. நீங்கள் இந்த ஒஃபிஷியலான கவர்மெண்டினுடைய அரச வலைத்தளங்களில் நீங்கள் போய் பார்க்கலாம். என்ன புதினம் என்றால் சுமார் 3500 பேரை PR கொடுத்திருக்கிறது. PR கொடுக்கறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறது. ஹெல்த் கேர் துறையில், சோஷியல் ஒர்க்ஸ் துறையில் வந்து மினிமம் கட் அவுட் பாயிண்டாக 462. அதாவது இந்த துறைக்கு முதல் 500, 570 எல்லாம் கேட்டவ இப்போ மிக குறைந்தது 462 CRS point. அப்போ நீங்கள் என்ன செய்கிற என்றால் அடிக்கடி செக் பண்ணுறீங்கள, அடிக்கடி கால்குலேட் பண்ணுறீல்ல. இந்த CRS பாயிண்ட்டுகளை நீங்கள் வெப்சைட்டில் போய் கால்குலேட் பண்ணி வைத்துக் கொள்ள வேணும். நீங்கள் அப்ளை பண்ண வேணும், கட்டாயம் அப்ளை பண்ணி வச்சிருக்க வேணும். அப்போ தான் இந்த ட்ரோவுக்குள்ளே நீங்கள் வரலாம். சும்மா ஏனோதான் ஒன்று இடையே கிடைக்க. அப்போ என்ன நடந்தது, இனி எப்போ நடக்க போகுது என்றது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். என்ன துறைக்கு எடுத்திருக்கிறோம்டா, யார் யாரை இன்வைட் பண்ணி எடுத்திருக்கிறோம் இந்த துறைக்கு என்று பார்த்தோம்டா, நர்சஸ், ஃபார்மசிஸ்ட், அடுத்தது வந்து நர்ஸாக்களோட உதவி தாதியர்கள், அடுத்து MLT medical lab technicians MLT மேல எடுத்திருக்கிறோம். பர்சனல் சப்போர்ட் ஒர்க்கர் PSWன்னு சொல்கிற இந்த வயது போனாக்களை பராமரிக்கிறவர்களுக்கு வந்து உதவிகளை செய்கிறார்கள். நர்ஸ் எய்ட்ஸ், அடுத்தது வந்து சைல்ட் கேர் சம்பந்தமான ஆட்களுக்கு, சைல்ட் அண்ட் யூத் கேர் ஆன ஆட்களுக்கு, சோஷியல் ஒர்க்கர்ஸுக்கு, மற்றது ஃப்ரண்ட் லைன் ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது முன்னணியில் இதென்ற அந்த அதிக தகமை கொண்ட வைத்திய சேவையை வழங்கக்கூடிய ஆட்களுக்கு, அடுத்து வந்து இந்த எலும்பு முறிவுகள் அந்த அந்த உடற்பயிற்சியில் பயிற்றுவிக்கிற ஆட்களுக்கு என்றெல்லாம் பல துறைகளுக்கு இன்வைட் பண்ணி நவம்பர் 14 2025 நடைபெற்ற குழுக்களில் வந்து 3500 பேருக்கு மிக குறைந்த கட் ஆஃப் CRS பாயிண்டாக 462 பாயிண்டில் எடுத்திருக்கு. முன்னைய எல்லாம் 500, 550, 570 என்று எடுக்கிறார். இந்த முறை அதிகம் தேவைப்பட்டபடியே cut off point CRS point, comprehensive ranking system CRS பாயிண்டை வந்து ஸ்கோர் கம்ப்ரஹென்சிவ் ரேங்கிங் ஸ்கோரை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து அதுக்குள்ளே வர வேணும். ஆகவே இந்த துறையில் அதிகளவான ஆட்கள் எடுத்திருக்கிறோம். முன்னைய குழுக்கள்கள் எப்பப்போ நடந்திருக்குது என்றதையும் பார்த்தா உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் நடந்திருக்கா, இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கா இப்படியெல்லாம் நடத்துகிறாங்களா, இதை நாங்கள் தவற விடுறோமா என்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். எப்பப்போ நடந்தது, யார் யாரை நீ விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் என்பதை நாங்கள் பார்த்து விடுவோம். பாருங்கள், இதிலே இருக்கிற திரையை கவனமாக பாருங்கள். இது அரச வலைத்தளம், கவர்மெண்ட் ஆஃப் கனடாவினுடைய வலைத்தளத்தில் வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி சம்பந்தமாக எடுக்கப்பட்ட தரவுகள் எப்போ இந்த ட்ரோ போனதுன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ப்ரீவியஸ் ட்ரோஸ் எப்போ நடந்ததுன்றதை பார்க்குறோம். கடைசியாக நடைபெற்றது இந்த மாதம் நவம்பர் 14. பாருங்கள் பாயிண்டை, 3500 பேரை எடுத்திருக்கினம், பிஆர் கொடுக்கறதுக்கு தெரிவு செய்திருக்கினம். இனி அவை அப்ளை பண்ணி குடும்பம் குட்டியோட வருவினம் அந்தந்த தெரிவு செய்யப்பட்ட மாகாணங்களுக்கு, அந்தந்த துறைகளுக்கு. 462 தான் கட் ஆஃப் இந்த சிஆர்எஸ் பாயிண்ட். இந்த சிஆர்எஸ் பாயிண்ட்டை பாருங்க, அதை கவனமாக பார்க்கணும். 462 மிக குறைந்தது. முதலெல்லாம் இன்வைட் பண்ணி இந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்கு எடுத்ததுக்கு என்ன பாயிண்ட்ன்றதை நான் விரிவாக்கமாக சொல்கிறேன், பார்த்து கொண்டிருங்க. அடுத்ததாக அப்படியே தேடிக்கொண்டு வந்தோமென்றால் பாருங்க, அக்டோபர் 15 எடுக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 15 2500 பேருக்கு பிஆருக்காக இந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்தில் இன்வைட் பண்ணியிருக்கிறோம். 472. இதோட ஒப்படைக்க நவம்பர் 14 கடைசி 10 பாயிண்டை குறைச்சித்தான் கேட்டிருக்கினம். அடுத்தது அப்படியே நாங்கள் தேடிக்கொண்டு வந்தோம்னா ஆகஸ்ட் 19ஆம் திகதி வந்து 2500 பேரை எடுத்திருக்கினம், 470 ஹட் சிஆர்எஸ் பாயிண்டோட. அப்படியே வேறு எங்க எங்க எங்கன்னு கீழே எடுத்தோம்னா ஜூலை 22 இன்வைட் பண்ணியிருக்கிறோம், 400 பேரை 475 சிஆர்எஸ் பாயிண்டோட. அப்படியே பார்த்தோம்னா ஜூன் 4ஆம் தேதி 500 பேரை இன்வைட் பண்ணியிருக்கிறோம் பிஆர் கொடுக்கறதுக்கு, 564 பாயிண்ட்ஸ். அடுத்தது மே 2ஆம் தேதி பாருங்க, 500 பேரை கேட்டிருக்கினம், 570 சிஆர்எஸ் பாயிண்டோட கேட்டிருக்கினம். ஆகவே எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கடைசியாக நடந்தது இந்த நவம்பர் 14இல் 3500 பேர் அள்ளு கொள்ளையாக தூக்கி இருக்கிறோம் பிஆர் கொடுக்கறதுக்கு ஹெல்த் கேரில். முதல் நீங்கள் பார்த்த இந்த மே ஜூன்ல எல்லாம் 500 பேர் அப்படித்தான் இருந்துட்டு 4000 பேர் எடுத்திருக்கிறோம், 2500 பேர். இப்போ என்ன விஷயம் என்றால் கனடாவுக்குள்ள ஹெல்த் கேருக்கு சிஸ்டத்துக்குள்ள ஹெல்த் கேர் ஃபீல்டுக்குள்ள ஆக்கள் காணாது. அதாவது நர்சஸ், உதவித்தாதியர்கள், இந்த pharmacist, MLT, child care, youth care, மற்றது எல்டர்ஸ் கேர், இப்படியான இதுகளுக்கு, மற்றது இந்த எலும்புகள் சம்பந்தமான உடற்பயிற்சியில் வழங்குகிறார்கள், அதுகளுக்கு வந்து ஆட்கள் காணாமல் இருக்குது. ஆகவே பிற நாடுகள்லேருந்து இன்வைட் பண்ணினோம் எக்ஸ்பிரஸ் என்ட்ரிகளால். ஆகவே ஈழத்தில் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள், இந்த துறையை படித்தவர்கள் கன பேர் இருக்கிறீங்கள். உங்களுக்கு போகிறதுக்கு விருப்பமாகவும் இருக்கும். நான் கட்டாயமாக வந்து சேருங்கோ என்று குடி பெயர்வதற்காக சொல்லவில்லை. போவதற்கு உங்களோட குடும்பத்தை முன்னேற்றத்துக்கு விருப்பமாக இருக்கும் கனடாக்கு வர்றதுக்கான அந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற இல்லை. அதுக்கு நான் தெளிவுபடுத்த போகிறேன். என்ன விஷயம் என்றால், நீங்கள் இந்த ஐஆர்சிசி வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு நீங்கள் அந்த சர்ச் அந்த தேடல் பகுதிக்குள்ளே வந்து நீங்கள் என்ன செய்ய வேணும் என்றால், எக்ஸ்பிரஸ் என்ட்ரி என்று நீங்கள் அதில் தேடி அதுக்குள்ளே போய் அடிக்கடி நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் பார்த்து கொள்ள வேணும். அதை விட அங்கே இருக்கிற சிஆர்எஸ் கால்குலேட்டர் இருக்குது. அதுக்குள்ளே போய் ஒவ்வொரு கேட்குற கேள்வியையும் போட்டு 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 நீங்கள் நிரப்பி கொண்டு போய் உங்களோட திருப்திக்கு பார்த்து கணித்து கல்குலேட் பண்ணி வைத்திருக்க வேணும் இந்த சிஆர்எஸ் பாயிண்ட். இதில் மிக முக்கியம், நீங்கள் ஹெல்த் கேரில் இந்த நான் முதல் சொன்ன அந்த நர்சிங்கோ, எம்எல்டியோ, ஃபார்மசி துறையோ அல்லது child care, elder care, social works, உதாரணம் முக்கியம் சோஷியல் ஒர்க்கர்ஸ், சமூக சேவைக்கும் கேட்டு சோஷியல் ஒர்க்கர்ஸ். அப்போ இதுகளில் வந்து நீங்கள் எடுக்கிற இந்த டிப்ளோமாவோ அல்லது டிகிரி பட்டப்படிப்பு அது வந்து என்ன பாயிண்ட் கனடியனுக்கு அது பார்க்கும். அது வந்து வச்சிருக்க வேணும் நீங்கள். மற்ற அந்த துறையில் நீங்கள் அனுபவத்தை வச்சிருக்க வேணும். வேலை செய்த அனுபவம் உங்களுக்கு இருக்க வேணும், சர்டிஃபிகேட் இருக்க வேணும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட ஆங்கில திறமை, புலமை. ஆங்கில புலமையை வந்து நீங்கள் வளர்த்து கொள்ள வேணும். ஐஎல்டிஎஸ்ஓ அல்லது ஐஎல்டிஎஸ்க்கு நிகரான உங்களோட ஆங்கில புலமையை வந்து கட்டி எழுப்ப வேணும். அந்த ரேட் கூடினாத்தான் உங்களுக்கு வந்து இன்னும் சான்ஸ் கூடவா இருக்கும். அந்த பாயிண்ட்ஸை கூட எடுங்கோ. அதை விட என்ன விஷயம்ண்டா, இப்போ சந்தோஷமான 570 75 சிஆர்எஸ் பாயிண்டில் இப்படி ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸை கூப்பிட்டவன் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வரலாற்றிலே இல்லாமல் 462 பாயிண்ட்ஸோட தூக்கியிருக்கான். அப்போ சில நேரங்களில் பாயிண்ட்ஸ் குறைஞ்சா ஐயோ 550 தாண்டுது இல்லையே, 500 தாண்டுது இல்லையேன்னு கவலைப்படாமல் பார்த்து கொண்டு இருங்கோ. எவ்வளவுக்கு கேட்குறான் 462, அடுத்த முறை 450 ஆக்கினாலும் வியப்பில்லை. ஆகவே நீங்கள் தான் அந்த சிஸ்டத்தில் இருக்கிறார்கள் தான், அந்த ஃபீல்டில் இருக்கிறார்கள் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். இந்த உங்களோட சிஆர்எஸ் பாயிண்டை வந்து வளர்க்க வேண்டும், அனுபவத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே இதன் மூலம் நீங்கள் நன்மை அடையலாம். 3500 பேரை எடுக்க உங்களோட பேரும் அதில் அம்பிடலாம். உங்களோட நல்ல வாழ்க்கை ஒன்று பிஆரோடைய இந்த கஷ்டப்பட்டு இல்லாமல் வராமல் வேலையோட பிஆரோடைய வந்து நீங்கள் வெல் செட்டில் ஆகலாம் இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கலால். அப்போ பார்த்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறேன்னு தெரியாது, இன்னும் தகமை எப்படி, அது அடுத்த வீடியோ யூடியூப் தளம் கீழே இருக்கிற யூடியூப் தளத்தில் இனி எப்போ நடக்க போதுன்றது எல்லாத்தையும், அந்த ட்ரோ நடக்க போகின்றது எப்படி எப்படி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறது, உங்களை தகவமைக்கிறது என்றதை எல்லாத்தையும் நான் வெப்சைட்டுக்களால் போய் காட்ட போகிறேன். கீழே இருக்கிற யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளணும், ஷேர் பண்ணிக்கொள்ளணும். இந்த வீடியோவை யூடியூப்புக்களால் போய் நீங்கள் தேடி ஷேர் பண்ணிக்கொள்ளணும். அதை விட இன்னும் ஒரு முக்கியம், சில பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சிரிக்கலாம், கனடா தான் இமிக்ரேஷன் கொள்கைகளை இறுக்கி கொண்டு வருகிறது, சட்டங்கள் இருக்குது, ஆட்கள் பெற வேண்டாம், பிஆர் கொடுக்குறத நிப்பாட்டுறான் நீங்கள்லாம் வீடியோவும் பதிவும் போடுறீங்க. பிறகு நீங்கள் இதைத்தான் நீங்களும் சொல்கிறீங்கண்டா தம்பி, நடக்கிற விஷயத்தை தான் சொல்கிறேன். அவைகள் கொடுக்க போகிற பிஆரை வந்து மட்டுப்படுத்த போயினம், அது அரச கொள்கை. அகதிகளுக்கு இருக்க போயினம், அது அரச கொள்கை. ஆனால் இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரி என்றது இந்த தேவையான ஃபீல்டுக்கு, கனடாவை வந்து கட்டியமைக்கிறதுக்கு தேவையான ஃபீல்டில் வந்து ஆட்கள் தேவையாக இருக்குடாப்பா. அப்போ அதுக்கு அவன் இன்வைட் பண்ணித்தான் தீருவான். அது அந்த அந்த அவேன்ற கொள்கையில் இருக்கிற பிஆர் கொடுக்குற ஆட்களுக்கு தேவையான ஆட்களை இன்வைட் பண்ணுவான். அப்போ அதில் IT field, இந்த ஃப்ரெஞ்ச் எஜுகேஷன் செய்கிற ஆட்கள், இந்த ஹெல்த் கேருக்கு தட்டுப்பாடாக இருக்குது. அப்போ நாங்கள் திருப்பி திருப்பி எங்கட ஈழத்தில் இருக்கிற ஆட்கள், இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு, மக்களுக்கு என்னத்தை சொல்ல வாரோம்? கண்ட கண்ட கோர்ஸுகளை போய் படிக்கிறாங்க. அவனுக்கு கனவாக இருக்கும், போய் உழைச்சி தன் குடும்பத்தை முன்னேற்ற வேணுமென்று கனவாக இருக்கும். ஆனால் சும்மா ஏனோ தானோண்டு கோர்ஸில் படிக்கிறாங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஹெல்த் கேரில் படியுங்கடாப்பா. சில சில நிர்பந்தத்துக்கு படிக்கிறாக்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பமான துறையை படிக்கிறாக்களுக்கு நான் டிஸ்டர்ப் பண்ணல. உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான படிப்பு, நீங்கள் போய் நல்லா உழைச்சிட்டு திரும்பி வர வேணும், இல்லை குடும்பத்தோடய நீங்கள் வெல் செட்டில் ஆகணுமெண்டா நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் வடிவாக வாழ்க்கைக்குரிய கல்வியாக ஹெல்த் கேரில் child care, nursing, nursing aide, pharmacist, MLT. MLT எல்லாமே இப்போ ப்ரைவேட்டாக இப்படி அங்கீகரிக்கப்பட்டதில் படிப்பிக்கணும். அடுத்து வந்து PSW, personal support workers, இப்படி எல்டர்ஸ் கேர், மருத்துவ பீடம், யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் வந்து அவர்களுடைய இதில் வந்து ஒழுங்கமைப்பில் மேனிப்பாயில் இருக்கிற அந்த மெமோரியல் காலேஜில் வந்து நடக்குது பல பல தாதியர் கோர்ஸுகள். அது நீங்கள் வேணுமெண்டா மருத்துவ பீடத்தோட தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வாழ்க்கைக்கு தேவையான எவ்வளவு கோர்ஸ் இருக்குது, அதை விட்டுட்டு நாங்கள் வேறு எல்லாம் படிப்போம். மற்றது உங்களோட ஐஎல்டிஎஸை வந்து திறமையையும் வந்து நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். மற்றது போய் படிச்சுட்டு அப்படி இருக்காமல் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணி நீங்கள் தகமைகள், அதாவது உங்களோட அனுபவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இப்போ மட்டும் இப்போ ட்ரோ பண்ணிட்டேன் தானே இன்றைக்கு எடுத்து போட்டு நாளைக்கு அப்ளை பண்ணணும் இல்லை. உன்னை தகவமைத்துக் கொள்ளு. உண்ட அனுபவங்கள், உண்ட எக்ஸ்பீரியன்ஸ், உண்ட ஆங்கில புலமைகளை கொஞ்சம் வளர்த்து எல்லா சர்டிஃபிகேட்டுகளையும் சேர்த்து கொள்ளு. இப்போ இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு சொல்கிறேன். இப்போ இதை பார்த்துட்டு உடனே அப்ளை பண்ணணும், எப்படி வாரது ரெண்டு போலியான முகவர்கள்லேயும் போய் மாட்டுப்படாதீங்க. நாங்கள் எல்லாம் செய்வோம், நாங்கள் எல்லாம் சர்டிஃபிகேட், இந்த இடத்து கதைக்கிடம் இல்லை. இது நான் எங்கண்ட இளைஞர் யுவதிகளை நல்வழிப்படுத்துறதுக்கு சொல்கிறேன். இப்போ டேக்கெட்டை வையுங்க, அங்கால இலக்கை வையுங்க. 1.5 வருஷத்தில் நான் இதெல்லாம் பூர்த்தி செய்து எடுத்துடுவேன், அப்போ ஹோல் பண்ணிக்க நான் போய் அப்ளை பண்ணுவேன். அதுக்கெல்லாம் நாங்கள் வழிகாட்டி விடுறோம் ஆன்லைனுக்கு ஃப்ரீயாக. ஓகே. ஆகவே உறவுகளே, கனடா வந்து பிஆரை கொடுக்குது, ஆக்களை குறைக்க போகின்றது வேற கதை, அது இருக்கட்டும், அரச கொள்கை. ஆனால் இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்குள்ளால வர்றதை அவங்க இப்பவும் செய்து கொண்டு தான் இருப்பினோம். ஆகவே வாழ்க்கைக்கு தேவையான கல்வி முறைகளை படிப்போம். முன்னேற விருப்பமானாக்கள் முன்னேறலாம், வரலாம். இதெல்லாம் உங்களோட தகமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். விரிவான வீடியோ எப்படி போய் கால்குலேட் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது, அடுத்தது இப்பெல்லாம் நடக்க போன்றது யூடியூப் சேனலுக்குள்ளால இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவு செய்து. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.